வருமானத்துக்கு சூரியன் நல்லா இருக்கணும், நிரந்தர வேலை வாய்ப்புக்கு சனி நல்லா இருக்கணும்.
ம். ம்.
சுவாமி வரம் கொடுத்தாலும் அதை பூசாரி அங்கிருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க.
உண்மைதான், உண்மைதான்.
அந்த மாதிரி கிரகங்கள் நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாலும் அதை
கரெக்டு தாங்க. இப்போ ஒரு திறமை இல்லாத நபர் வந்து இந்த 4 கிரக அமைப்புகளை நல்லா இருந்தாருன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமாங்க?
கண்டிப்பா.
நம்ம Athi Siddhar TV நேயர்கள் சார்பாக கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். அரசாங்க உத்தியோகங்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன சொல்லுவாங்க, பழமொழி கூட சொல்லுவாங்க, கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த அரசாங்க உத்தியோகம் வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா, இல்லை அதுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் அரசாங்க உத்தியோகம்னா இவங்களுக்கு தான் கிடைக்கும், தனியார் உத்தியோகம் இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது அமைப்புகள் இருக்கா, இல்லை எல்லாரும் முயற்சி பண்ணுனா கிடைக்குமா?
அதாவது அரசாங்க உத்தியோகத்தின் மீது எல்லாத்துக்குமே ஒரு தனிப்பட்ட ஆர்வம் உண்டு. அதுக்கு என்ன காரணம்? மாதம் மாதம் உங்களுக்கு டான் கரெக்டாக சம்பளம் வந்துடுதா?
சார் எல்லா வேலையிலையுமே வருதுல்ல சார்.
இருந்தாலும் உங்களுடைய கவர்மெண்ட் ஜாபுக்கும் உங்களுடைய ப்ரைவேட் ஜாபுக்கும் உள்ள அந்த சேலரி டிஃப்ரென்ஸுங்கிறது, நீங்கள் இப்போ இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணுறீங்க, இன்றைக்கி பேசிக் சேலரி அப்படிங்கிறது ஒரு 20-25 கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் ப்ரைவேட்டில் போனீங்கன்னா நீங்கள் 10,000 ரூபாயிலிருந்து வரணும்.
ம்.
அதே மாதிரி பணி நிரந்தரம் அப்படிங்கிறது ப்ரைவேட்டில் கிடையாது.
ம்.
அரசாங்க உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் உண்டு.
அதுலேயும் எடுத்துடுறாங்களே சார், இப்போலாம் ஆட்சி மாறினா எடுத்து போடுறாங்களே.
தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்படுறாங்க.
அது கரெக்டு தான்,
அதை தாண்டி வந்து நம்ம எந்த விதத்துலையும் தண்டிக்கப்படுறது இல்லை இல்லையா?
உண்மை.
என்ன அப்படின்னா, எதற்காக முக்கியமாக எல்லாரும் லைக் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிரந்தர வருமானம்.
ம்.
இன்னைக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு நிரந்தர வருமானம் நமக்கு தேவை.
ம்.
அதில் பீஸ்ஃபுல்லாக நமக்கு கிடைக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப்.
ம். ம்.
அது ஒரு விஷயம்.
ம்.
இது எல்லாத்துக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா, அதாவது முயற்சி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உண்டு.
ம்.
யாரும் இங்கே வந்து முயற்சி செய்யாத இல்லை. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 கோடி இளைஞர்களுக்கு மேலே இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இன்றைக்கி 2000 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு 2 லட்சம் பேர் குறைஞ்சபட்சம் எக்ஸாம் எழுதுறாங்க.
ம். ஆமாம், உண்மைதான்.
உண்மைதானே?
கண்டிப்பாக.
அப்போது இதில் அந்த தரவரிசை பட்டியலில் யார் முதல்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஜாப் கிடைக்குது.
ம்.
அதுக்கு சில கிரக சேர்க்கைகள் கண்டிப்பாக உண்டு.
ம்.
அதில் என்ன கிரக சேர்க்கைகள்னா, ஃபஸ்ட்டு நம்பர் 1, நிரந்தர வருமானம் வருவதற்கான கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்கணும்.
ம்.
ஒன்று.
ம்.
நிரந்தர வேலை வாய்ப்புக்கு உண்டான கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்கணும்.
ம்.
நிரந்தர வருமானத்துக்கு சூரியன் நல்லா இருக்கணும்.
ம்.
நிரந்தர வேலை வாய்ப்புக்கு சனி நல்லா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி நம்மக்கிட்ட பணம் இல்லைங்காம நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும். இந்த 4 கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த 4 கிரகமும் இருக்குது, நல்லா இருக்குது சார், எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கு, இருந்துட்டா கிடைச்சிருமா அப்படின்னா திசா புத்தின்னு ஒன்று இருக்கு.
ம். ம்
அப்போ அந்த திசா புத்தியும் இந்த கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு எழுதுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றதை முடிவு பண்றது திசா புத்தி தான்.
ம் ம்
அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சுவாமி வரம் கொடுத்தாலும் அதை பூசாரி அங்கேருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க.
உண்மைதான் உண்மைதான், கரெக்டு தாங்க.
அந்த மாதிரி கிரகங்கள் நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாலும் அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு திசாபுத்திக்கும் கோச்சாரத்துக்கும் தான் உண்டு.
ம்
அப்போ அந்த திசாபுத்தியும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒருவருக்கு கண்டிப்பா அந்த அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும்.
அரசாங்க உத்தியோகத்துக்கான வாய்ப்பு. இப்போ ஒரு திறமை இல்லாத நபர் வந்து இந்த 4 கிரக அமைப்புகளை நல்லா இருந்தாருன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமாங்க?
கண்டிப்பா கிரகங்களுக்கு வந்து திறமை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ.
கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையில இருக்கிறவங்களும் ஒரு கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
ம் ம் ஓ, நவகிரகங்களுடைய அனுகிரகம் வேணுன்றீங்க
நவகிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தா இன்னைக்கு வந்து,
சார். இது மாதிரி சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்க, வேலை செஞ்சாதான் வந்து காசு வரும், கிரகம் நல்லா இருந்தால் எப்படி காசு வரும்னு பொதுவாக கேட்குறாங்களே அது.
அதாவது கிரகங்கள் நல்லா இருந்தாலும் முயற்சி அப்படிங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஆமாம், அதுதானே எல்லாரும் சொல்கிறாங்க, முயற்சி இருந்தால் போதும்.
முயற்சி நம்ம செய்யணும்.
ம்
முயற்சி நான் செய்யாத, நான் டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டேன், நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே எழுதிட்டேன், எனக்கு வந்து கண்டிப்பாக ஜாப் கிடைச்சிரும், நான் இன்டர்வியூக்கெலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா,
ம் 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 இப்போ எவ்வளோ சதவீதம் வந்து என்னுடைய தனிப்பட்ட உழைப்பு, எவ்வளோ சதவீதம் கிரகத்தினுடைய சப்போர்ட் வேணும்?
அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு வெயிட் தூக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ என்னால் ஒரு 30 கிலோ வெயிட் தூக்க முடியும், அதை நான் தூக்கிடலாம்.
ம் ம்
அப்போது இன்னொரு 10 கிலோ சேர்த்து நான் வெயிட் தூக்கணும் அப்படின்னா ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும்.
ம்
அந்த சப்போர்ட்டை கிரகங்கள் பண்ணும்.
ஓ, நமக்கு தேவையான விஷயங்களை.
இந்த நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது அந்த கிரகங்கள்.
ம்
நம்ம முயற்சி நம்ம தான் செய்யணும் எப்பவுமே. ஸோ அப்போ நமக்கு இந்த முயற்சிகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக அந்த உத்தியோகங்கள் கிடைக்கும்.
அதாவது இந்த முயற்சிகளை.
அதே மாதிரி இந்த கிரகங்களுடைய நிலையும் சரியில்லாதவங்க முயற்சி செய்யறதுல தான் நிறைய தோல்விகளும் நிறைய அந்த மன சங்கடங்களும் இருக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கா, இருந்துச்சுன்னா நம்ம முயற்சி பண்ணுறதுல தவறு இல்லை.
ம் அதாவது கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுனா அரசாங்க உத்தியோகத்துக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் அது நிறைவேறும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுதான் உண்மை. இல்லைன்னா அந்த ஜாதக அமைப்பில் இவங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகள் இல்லைன்னா இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது வேலை செய்யாது.
முயற்சி பண்ணினாலும் கிடைக்காது, கிடைக்காது,
இப்போ பொருளாதார ரீதியா இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணியும் கூட இது சலுகைகள் பண்ணுறது, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷனில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நமக்கு பலன் தராது.
கண்டிப்பாக கிடைக்காது.
ஓ, அப்போ
அதாவது ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து 100க்கு ஒரு 0.5%
வாய்ப்பு.
அதுக்கும் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து ரெக்கமெண்டேஷனில் போய் நிறைய பண இழப்பு ஏற்பட்டதெல்லாம் நம்ம கண்கூட நம்ம பார்க்குறோம்.
அறிவு, திறமை, கிரகங்களுடைய அனுகிரகம், இது மூணும் இருந்தால் தான் வேலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே நேயர்களே, அதாவது ஒவ்வொரு உத்தியோகத்திற்கும் கூட கிரகங்கள் வந்து நமக்கு சாதகமாக இருந்தால்தான் வந்து அது நமக்கு வந்து பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிறத ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னார். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.